Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி we model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஐவிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான், ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட எஃப்சி பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எஃப்சி இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ஏபிஎஸ் வந்துடும், air bag double air bag வந்துடும், அலாய் வீலு, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் மாதிரி தான் நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க இடங்கள்னு தெரியும், தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஒன்று ஏஎல் முப்பத்தி ரெண்டு எழுபது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த கார் பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி.